ராசாவின் உளறல்கள். ஏ ராசா பயங்கரமாக உளறியிருக்கார். முதல் உளறல் என்ன சொல்கிறாருன்னா, கருணாநிதி எனக்கு ஆசான்கிறார், குருங்கிறார். எந்த விஷயத்தில் குருங்கிறது தெரியல. 1,76,000 கோடியை வந்து 2Gயில் கொள்ளையடிச்சார், அதுக்கு அவர் குருவா? அது அதை க்ளீனாக சொல்லலை அவர். சரி, அப்படியே ஒரு குருவாக இருந்தாலும் நீங்கள் குரு துரோகம் பண்ணவராச்சே, குருவுக்கு துரோகம் பண்ணாலாச்சே பல வகையில். அதனால் குருன்னு சொல்கிறதுக்கு நிச்சயம் அவர் வந்து நீங்கள் குருன்னு ஏற்றுக்கிறதுக்கு பல வகையில் அவர் தகுதி இருக்குது. ஸோ நீங்கள் குருவுக்கே துரோகம் பண்ணாலாச்சே, தமிழ்நாட்டுக்கே தெரியுமே எப்படி துரோகம் பண்ணீங்கன்னு சொல்லி. உங்கள் கட்சிக்காரவங்கெல்லாம் கட்சிக்காரங்களுக்கே துரோகம் பண்ணுவாங்களே, கல்யாணத்துக்கு கூப்பிடுவாங்க, தலைமை தாங்க வாங்கன்னு உங்கள் தலைவர்களை போவீங்க, கல்யாண பெண்ணு நல்லா இருக்க அப்படின்ட்டு அதோட செத்தான் கல்யாணம் மாப்பிள்ளை. அதோட அந்த பெண்ணை கண் வைத்தாங்கன்னா அந்த பெண்ணோட அதுக்கப்புறம் துரோகம் பண்ணி தூக்கிட்டு போயிடுவாங்க. அதில் இதெல்லாம் நம்ம நிறையா ராமர்களின் கதை நீங்கள் அடிக்கடி திட்டுவீங்களே ராமர் ராமர்னு, அப்படிப்பட்ட ராமர்களின் கதையெல்லாம் தமிழ்நாட்டு கதையெல்லாம் பல பேருக்கு தெரியும். அதனால் அவருக்கு நீங்கள் சிஷியன் என்றால் உங்களுக்கு சரியான ஆள், உங்களுக்கு அருமையான பட்டம். அவர் சிஷியனுங்கிறது அவர் குரு எப்படிப்பட்டவருங்கிறத பற்றி ஒன்று சொல்கிறார். நானும் கருணாநிதி அவர்களும் லிஃப்ட்டில் போனோம், 4-5 பேர் இருந்தாங்க, எல்லாரையும் ஏறிட்டோம் லிஃப்ட்டில். லிஃப்ட்டில் ஏறினோடனே லிஃப்ட்டு போகலை. நம்ம இந்த லிஃப்ட்டை ஆப்ரேட் பண்ணுறோன்னு சொன்னானா 5 பேர் மட்டும்தான் போகணும் அப்படின்னு, அப்போ தான் லிஃப்ட்டு ஓடும்னு நாங்களும். உடனே கருணாநிதி சொன்னாராம், 5 பேர் போகிறதுக்கு இது என்ன பாஞ்சாலியான்னு கேட்டாங்க. எவ்வளோ ஒரு அசிங்கமான கமெண்ட்டு, அதை சொல்லி பெருமைப்படுறார். இப்படி சொன்னார் கருணாநிதி, 5 பேர் போகிறதுக்கு பாஞ்சாலியா இப்போ லிஃப்ட்டுன்னு கேட்கறது ஒரு நாகரிகமான கமெண்ட்டாக நீங்களே முடிவு பண்ணி. ஆனால் அதை அவர் பெருமையாக சொல்லிவிட்டு அவர் என் குருங்கிறார். கரெக்டு தான், குருவுக்கேற்ற சிஷியன். நீங்களும் இந்த வேலை தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதனால் நீங்கள் குருவுக்கேற்ற சிஷியன்தான். அதுக்கடுத்தது அரசியல் பேசுகிறார் ராசா, பயங்கரமான அரசியல். என்னன்னு கேட்டால், இந்திரா காந்தி அன்னைக்கு மன்னிப்பு கேட்டார், மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் மோடி எப்படி கேட்டால் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கங்கிறார். என்ன சொல்கிறாருன்னு புரியலை. அதனால் உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறார், இந்திரா காந்தி எப்போ மன்னிப்பு கேட்டார், மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியணும்ல. 1976 இந்திரா காந்தி எமர்ஜென்சி வச்சாங்க, நெருக்கடி நிலை. அதில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. முக்கியமாக தமிழ்நாட்டில் இவங்க தான் பாதிக்கப்பட்டாங்க. கையை ஒடிச்சு, காலை ஒடிச்சு, இடுப்பு எலும்பை ஒடிச்சு, ஒவ்வொருத்தனும் நடக்க முடியாமல் பேச முடியாமல் தள்ளாடி தள்ளாடி வெளியில் வந்தாங்க.
அதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க இவங்க தான். ஆனால் இந்தியா முழுவதும் பல இதில் பாதிக்கப்பட்டாங்க, தோற்று போனாங்க. அப்போ இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, நம்ம இந்த நெருக்கடி நிலைமை கொண்டு வந்து தான் தோற்று போயிட்டோம்னு சொல்லி மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன், நெருக்கடி நிலைமை கொண்டு வந்ததற்காகன்னு ஒரு மன்னிப்பு கேட்டாங்க. அப்போ மறுபடியும் இந்திரா காந்தி 1980 எலெக்ஷனில் நிற்கும் போது இந்த மன்னிப்பு கேட்டார். மறுபடியும் அவர் ஜெயிச்சு பிரதமர் ஆகிட்டார். ஆ.ராசா இதைத்தான் சொல்கிறார், அன்றைக்கி இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்டாங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் மோடி மன்னிப்பு கேட்டால் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்திரா காந்தி நெருக்கடி நிலையை கொண்டு வந்தாங்க, மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. மோடி என்ன தப்பு பண்ணார், அவரையா மன்னிப்பு கேட்கணும்? அவர் மக்கள் ஏன் ஏற்றுக்க மாட்டாங்க? நியாயமாக பார்த்தீங்கன்னா உங்கள் தலைவர், உங்கள் குரு, அவர் தான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். கள்ள ஓட்டு கொண்டு வந்ததுக்கு மன்னிப்பு, வன்முறையை கொண்டு வந்ததுக்கு மன்னிப்பு, உங்கள் தளபதி 4000 ரூபா ஓட்டுக்கு கொடுக்குறதுல கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுல மன்னிப்பு, எல்லா தில்லுமுள்ளுகளையும் பண்ணுறதுல மன்னிப்பு, ஒரு கள்ளச்சாராயத்தை அவிழ்த்து விடுவதில் விட்டதுக்கு மன்னிப்பு, இது மாதிரி பல மன்னிப்பை உங்கள் தலைவர் கேட்கணும். உங்கள் உதயநிதியும் நிறைய மன்னிப்பு கேட்கணும். 30,000 கோடியை 2 வருஷத்தில் கொள்ளையடித்ததுக்காக உங்கள் உதயநிதி மன்னிப்பு கேட்கணும். 1,76,000 கோடி கொள்ளையடித்து உங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுத்துட்டு 2,000 கோடி எடுத்துகிட்டு போனீங்கல்ல, நாட்டு சொத்தை கொள்ளையடிச்சிட்டு உங்கள் குருவுக்கு கொடுத்தீங்கல்ல, நீங்களும் உங்கள் குருவும் மன்னிப்பு கேட்கணும், நீங்களும் மன்னிப்பு கேட்கணும். 1,76,000 கோடியை கொள்ளையடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அதனால் மன்னிப்பு கேட்க வேண்டியவர்கள் நீங்கள், மோடி அல்ல என்ற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது ராகுல் காந்தியை பற்றி ராசா வளரின மாதிரி ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் வளரியிருக்கார். ஒரு டிஷர்ட்டு போட்டுட்டு ஒரு எம்பி மாதிரியே நிற்கிறார். அங்கே போய் ஒரு எம்பியாக போகிறவர் ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டையும் டிஷர்ட்டையும் போட்டுட்டு எதிர்கட்சி தலைவர் இந்த லட்சணத்தில் ட்ரெஸ் டெக்கோரம் அப்படிங்கிறது இல்லையா பார்லிமெண்ட்டுக்கு? ஆடைக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லையா? சும்மா டிஷர்ட்டை போட்டுட்டு போகிற இடமா அது பார்லிமெண்ட்டு? ஒரு டிஷர்ட்டு ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுட்டு அங்கே போய் நிற்கிறார். நின்றுட்டு பேசியிருக்காரு. நீ என்னென்னா, பட்ஜெட்டை போடும்போது இந்த நிதி அமைச்சர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அது இந்த நிர்மலா சீதாராமன் அதை உருவாக்குற பணியில் ஒரு 20 பேரை போட்டிருக்காங்க. அந்த 20 பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய ஆளுங்களாக இருப்பாங்க, பொருளாதாரத்தில் பெரிய ஆளுங்களாக இருப்பாங்க. இவங்களெல்லாம் வச்சு பட்ஜெட்டை போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிதித்துறையில் இருக்கிறவங்களில் நல்ல ஜீனியஸ், ரொம்ப அறிவாளிகளை போட்டு பண்ணுவாங்க. அதை போட்டு பண்ணி அந்த ஃபோட்டோவை வந்து பத்திரிக்கையில் வந்துடுச்சு. ராகுல் காந்தி அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு காமிக்கிறார், பாருங்கள் 20 பேரை வச்சு பட்ஜெட் போட்டிருக்காங்க, பட்ஜெட்டை உருவாக்கியிருக்காங்க. 20 பேரில் சிறுபான்மையினர் ஒருத்தர் தான், ஓபிசி ஒருத்தர் தான், பட்டியலினத்த மக்கள் ஒருத்தர் கூட இல்லை. இது எவ்வளவு அநியாயம்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறார்.
परमिशन नियम के तहत परमिशन है, नियम के तहत परमिशन नहीं है माननीय सदस्य।
फोटो दिखाना चाह रहा हूं। नहीं सर, मैं समझाना चाह रहा हूं सर। अच्छा सर, मैं ये फोटो समझाना चाह रहा हूं सर। इसमें ये जो बजट का जो हलवा है सर, ये बट रहा है और इस फोटो में सर मुझे एक ओबीसी अफसर नहीं दिख रहा, एक आदिवासी अफसर नहीं दिख रहा, एक दलित अफसर नहीं दिख रहा मुझे।
ये हो क्या रहा है सर?
நான் என்ன சொல்றேன், எதிர்கட்சி தலைவர் ஆனதுக்கப்புறமாச்சும் கொஞ்சமாச்சும் மூளை இருக்கணும்ல. பட்ஜெட்டை உருவாக்குறதுல போய் இடஒதுக்கீடு பண்ண முடியுமா? வேலைகளில் இடஒதுக்கீடு பண்ணலாம். பட்ஜெட்டை உருவாக்கும் போது கொஞ்சம் நிறையா யார் அனுபவம் உள்ளவங்களோ, பொருளாதார இது வந்து நல்லா உள்ள தெரிந்தவங்க, இவங்களை வச்சு தானே பட்ஜெட் போடணும், திறமைசாலிகளை வச்சு தானே பட்ஜெட் போடணும். அதில் ஃபார்வேர்டு என்ன, பேக்வேர்டு என்ன? இந்திரா காந்தி இருக்கும்போது எப்போவுமே இந்திரா காந்தி நிதித்துறையை தான் தான் வச்சுக்குவாங்க. அவளுடைய வெற்றியின் ரகசியம் இதுதான். பிரதமர் மட்டும் கிடையாது, நிதித்துறையை வேறு ஆளுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதே ராகுல் காந்தி வந்து நிதித்துறையை விபி சிங் கொடுத்தாரு, விபி சிங் மதுவில் குத்துனார். அதுக்கப்புறம் வந்து அவங்கள பார்த்தீங்கன்னா நரசிம்மராவ் மன்மோகன் சிங்கிட்ட கொடுத்தாரு. மன்மோகன் சிங் வந்து ப. சிதம்பரத்திட்ட கொடுத்தாங்க, குட்டிச்சவரை ஆக்குனாங்க. அப்போ இந்த மாதிரி இப்போ நிர்மலா சீதாராமன் ஒழுங்காக பண்ணுறாங்களாங்கிறத விட்டுருங்க. நிர்மலா சீதாராமன் அடிப்படையில் எளிமையானவங்க, யாரும் கொள்ளையடிக்கிறதில்ல. பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் கோடிக்கணக்கில் வந்து குமிச்சுக்கிட்டு இருப்பான். அதனால் அவங்க எதுவும் லஞ்சம் வாங்குறதில்ல. மயிலாப்பூர் மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட சென்னைக்கு வந்தால் அவர்களுடைய எளிமை எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால் அவர்களோட பிராமணத்தி இதெல்லாம் மாமி இதெல்லாம் பேசுகிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. நாட்டுக்கு பணியை செய்கிறாங்க, கொள்ளையடிக்காமல் செய்கிறாங்க. அவங்க போடுற சில திட்டங்களில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. ஜிஎஸ்டியிலெல்லாம் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. இருந்தாலும் பணியை ஒழுங்காக செய்கிறாங்க. 20 வந்து நல்ல விவரம் தெரிந்தவர்களை வச்சு தான் பட்ஜெட் உருவாக்குவாங்க. அதில் இடஒதுக்கீடுங்கிறதுக்கு அவசியம் இல்லை. இந்திரா காந்தி என்ன பண்ணுவாங்க, நிதித்துறையை அவங்க வச்சுக்குவாங்க எப்போவுமே, வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அதை எப்படி உருவாக்குவாங்கன்னா, நிதித்துறை அதிகாரிகள்கிட்ட பட்ஜெட்டை உருவாக்குங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க கஷ்டப்பட்டு பட்ஜெட்டை உருவாக்கி கொடுப்பாங்க. இந்தியா முழுவதும் 5 பொருளாதார நிபுணர்களை அவர் தேர்ந்தெடுத்து வைத்திருந்தார் இந்திரா காந்தி. 5 எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸ், பொருளாதார நிபுணர். அதில் ஒரு ஆள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தமிழ்நாட்டில் எங்கே சேர்ந்தவர்? உசிலம்பட்டி கல்லூரியில் ஒரு பணியாற்றிய ஒரு எக்கனாமிக் ப்ரொஃபஸர். அவரையும் ஒரு ஆளாக இந்திரா காந்தி தேர்ந்தெடுத்தார். இடஒதுக்கீடாக பண்ணார். ஜாதியை பார்த்தாரா, மதத்தை பார்த்தாரா, திறமை, பொருளாதார நிபுணத்துவம் கொண்டவங்க யாருன்னு சொல்லி 5 பேரை தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் பட்ஜெட்டெல்லாம் முடிச்சுட்டு 5 பேரையும் டெல்லிக்கு கூப்பிட்டு தங்க வச்சு, இதுதான் நான் போட போகும் பட்ஜெட், நீங்கள் பொருளாதாரத்தில் நிபுணர்கள், நிபுணத்துவம் பெற்றோர், மக்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்னை விட உங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், என்ன மாற்றம் செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லுங்கள் அப்படின்னு பட்ஜெட்டை தூக்கி கொடுத்துள்ளார். அவர் தேர்ந்தெடுத்த 5 பேரும் மோசமான ஆளாக இருந்தால் வெளியில் வந்து சொல்லிடுவான் கம்பெனிக்காரன், இது வரப்போகுது, தங்கம் விலை குறைய போகுது, தங்கத்துக்கு இது இறக்குமதி வரி பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டான்னு வைங்க. உலகமாக கோடி சொல்லலாம் என்ன பண்ணுவான், இருக்கிற தங்கத்தை பூரா வித்துருவான், ஏன்னா குறைய போகுது, இறக்குமதி வரியை குறைக்க போகிறாங்க அப்படின்னு. அதுதான் பட்ஜெட்டுன்ற ஒரு ரகசியம் வெளியில் தெரிஞ்சால் பெரிய பணக்காரன் நான் கோடீஸ்வரன் ஆயிடுவான். அதற்காக கோடிக்கணக்கில் பணம் கொடுக்க ரெடியாக இருப்பான், பட்ஜெட்டில் என்ன வரப்போகுதுன்னு தெரிகிறதுக்காக. ஆனால் 5 நிபுணர்களை வச்சுருந்தார். அந்த 5 பேரும் யோகியங்க.
உள்ளே போய் இந்திரா காந்தி கூப்பிட்டு தன்னை கேட்கிறாருங்கிறதையே நாட்டுக்கே சொல்லலை. அவங்க மிக ரகசியமாக பார்த்துட்டு வந்தவங்க பட்ஜெட் வர வர வாயை திறக்க மாட்டாங்க. சுயநலவாதிகள் அல்ல, பொதுநலவாதிகள். அப்படி யாரை இந்திரா காந்தி தேர்ந்தெடுத்து அந்த பட்ஜெட்டை அவங்க கையில் கொடுத்து, அந்த பட்ஜெட்டில் சிறுபான்மையினரா, பட்டியலினத்தவரா, ஓபிசியா, எம்பிசியா, ஓசியா யாரையுமே அவர் பார்க்க மாட்டார். நாட்டு நலனை பார்ப்பார். அப்படி கொடுத்து தான் இந்திரா காந்தி எடுத்தார். அவருடைய பேரன் வந்துக்கிட்டு 20 பேரை வச்சு பட்ஜெட்டை உருவாக்குறாங்கன்னா, எங்கேயா மைனாரிட்டிக்கு கொடுத்த, எங்கேயா பட்டியலினத்துக்கு கொடுத்த, ஓபிசி ஒன்று தான் கொடுத்த, இப்படி இவ்வளவு கேவலமாக பொறுப்பில்லாமல் பேசுகிறாருன்னா ராகுல் காந்தி. இவரெல்லாம் ஒரு பிரதமராக வந்தால் நாடு என்ன ஆகும்?